இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தேவனுடைய வார்த்தை யோவான் பதினான்கு ஆறு சொல்லுகிறது, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என் என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். இயேசு கிறிஸ்து இங்கு சொல்லுகிறார், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி மறுபடியும் வந்து நான் உங்களை சேர்த்துக் கொள்வேன். நான் போகிற இடத்தையும் அந்த வழியையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொன்னார். உடனே தோமா சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம்? அதே போல இன்னைக்கு அநேகர் அறியாமையினாலே பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க, புண்ணியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. நல்ல காரியங்களை செய்தால் நம்ம பரலோகத்திற்குரியவர்களாய் மாறுவோம் என்று நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி செய்ய முடியாது. நான் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் வழியாக இருக்கிறார். அவர் கல்வாரி சிலுவையிலே சிந்திய அந்த சிந்தின அந்த இரத்தத்தின் மூலமாகத்தான் நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறது, அந்த மீட்பு ரட்சிப்பு நமக்கு கிடைக்கிறது. அவர் ஒருவரே பரலோகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய வழியாய் இருக்கிறார். அவரே சத்தியமாய் இருக்கிறார். அவருடைய வசனம் சமூலமும் சத்தியம் என்று வேதம் சொல்லுகிறது. சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன் என்று பிலாத்துக்கு முன்பாக சொல்லுகிறார். அவரிடத்துல எந்த ஒரு பொய்யும் இல்லை, இல்லவே இல்லை. அவர் சத்தியம் நிறைந்தவராய் இருக்கிறார். அவர் நித்திய ஜீவனை உடையவராய் இருக்கிறார். ஆதாமினுடைய கீழ்ப்படியாமையினாலே இந்த உலகத்திலே பாவம் வந்தது, மரணம் வந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தின் மூலமாக அவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். கிருபையினாலே, அந்த நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்மளை ஆண்டு கொண்டது என்று வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். அவரை விசுவாசிக்கிற நம்மளுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, அவர் இல்லாமல் நாம் பிதாவின் இடத்துல போக முடியாது. அவரே நமக்கு மத்தியஸ்தராய் இருக்கிறார். நம்ம நமக்காக பிதாவின் இடத்துல பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறார். அவர் மூலமாகத்தான், இயேசு கிறிஸ்து மூலமாகத்தான் நாம் பரலோகத்தை சென்று அடையக்கூடிய வழியை, சித்தத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அவரை விசுவாசியுங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை, நானே வழியும் சத்தியமும் ஜீவன் என்று வேற எந்த மனிதனோ வேற யாருமே இப்படிப்பட்ட வார்த்தையை சொன்னதே கிடையாது. இயேசு ஒருவர் தான் சொல்லுகிறார், நானே வழி என்று. சத்தியம் நிறைந்தவர், ஜீவனை உடையவர். அவரை விசுவாசிக்கிற யாவருக்கும் நித்திய ஜீவனை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவரை விசுவாசியுங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், பரலோகத்திற்குரிய பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.